பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா وخلق منهما زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون بالله به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அவன் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவர் அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். மனிதர்களே, நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ் அஞ்சுகின்ற அதே விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்கள் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களும் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் உங்களை உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். செய்திகள் மிகவும் நடைமுறையில் சிறந்தது அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது புதிதாக உருவாகக்கூடியதாகவும் புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகவும் ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடும் ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம வந்து முற்றிலுமாக தர்கா வழிபாடை வந்து நீங்கள் வந்து முற்றிலுமாக நவுத்தி எடுத்துடணும். அதில் வந்து இருக்கக்கூடாது. தர்கா வழிபாடு ஒருபோதும் உங்களுக்கு கை கொடுக்காது. நம்ம இதில் முடிச்சிட்டோம். அல் அஹ்ஸாப் கூட்டுப்படையினர் நம்ம ஓத போகிறது. இதில் வந்து முப்பத்தி மூணாவது அத்தியாயம் எழுபத்தி மூணு வசனங்கள் இருக்குது. பல்வேறு எதிரிகள் கூட்டாக பல்வேறு எதிரிகள் கூட்டாக படை திரட்டி தக் தாக்க வந்த சூழ்ச்சி பற்றியும் அப்போது இறைவன் புறத்திலிருந்து கிடைத்த பேருதவி பற்றியும் ஒம்பது ஒன்பதாவது வசனம் முதல் இருபத்தி ஏழாவது வசனம் வரை கூறப்படுவதால் இந்த அத்தியாயத்திற்கு இன்று இவ்வாறு பெயர் பெற்றது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, அல்லாஹ்வை அஞ்சுவீராக. ஏக இறைவன் மறுப்போருக்கும் நயவஞ்சகர்களுக்கும் கட்டுப்படாதீர். அல்லாஹ் அறிந்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கின்றான். முஹம்மதே, உமது இறைவனிடமிருந்து உமக்கு அறிவிக்கப்படுவதை பின்பற்றுவீராக. நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ்வே சார்ந்திருப்பீராக. அல்லாஹ் பொறுப்பேற்க போதுமானவன். எந்த மனிதருக்குள் எந்த மனிதருக்குள்ளும் இரண்டு உள்ளங்களை அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. உங்களின் மனைவியரில் யாரை தாயுடன் ஒப்பிடுகிறீர்களோ அவர்களை உங்கள் தாய் தாய்மார்களாக தாயர்களாக அவன் அவன் ஆக்கவில்லை. உங்களால் வளர்க்கப்படும் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கவில்லை. இது உங்கள் வாய்களால் கூறும் வார்த்தை. அல்லாஹ் உண்மையே கூறுகிறான். அவனே நேர்வழி காட்டுகிறான். அவர்களை அவர்களின் தந்தையாருடனே சேர்த்து அழையுங்கள். அதுவே அல்லாஹ்விடம் நீதியானது. அவர்களின் தந்தையரை நீங்கள் அறியாவிட்டால் அவர்கள் உங்களின் கொள்கை சகோதரர்களாகவும் உங்கள் நண்பர்களாகவும் நண்பர்களுமாவார். தவறுதலாக நீங்கள் கூறுவதில் உங்கள் மீது குற்றம் இல்லை. மாறாக உங்கள் உள்ளங்களால் தீர்மானித்து கூறுவதே குற்றமாகும். அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கிறான். தமிழ் வார்த்தை பெருசு பெருசாக இருக்குது, வாயில் நுழைய மாட்டேங்குது. படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நுழையும். நம்பிக்கை கொண்டோருக்கு தங்களை விட இந்த நபி முஹம்மத் தான் முன்னுரிமை பெற்றவர். அவரது மனைவியர் அவர்களுக்கு அன்னையர். நம்பிக்கை கொண்டவரையும் ஹிஜ்ரத் செய்வோ செய்தோரையும் விட உறவினர்களை ஒருவருக்கு ஒருவர் மற்றவர் முன்னுரிமை பெற்றவர்கள். நீங்களாக உங்கள் நண்பர்களுக்கு உபகரணம் உபகாரம் செய்தாலே தவிர இது அல்லாஹ்வின் வேதத்தில் உள்ளது. இது பதிவேட்டில் எழுதப்பட்டதாக இருக்கிறது. நபிமார்களிடம், குறிப்பாக உம்மிடம் நூஹ், இப்ராஹிம், மூசா, மரியம் மகன் ஈசா ஆகியோரிடம் அவர்களது உறுதிமொழி நாம் எடுத்ததை நினைவு நினைவூட்டுவீராக. உண்மையாளர்களை அவர்களது உண்மை பற்றி விசாரிப்பதற்கு அவர்களிடம் கடுமையான உடன்படிக்கை எடுத்தோம். தன்னை மறுப்போருக்கு அவன் துன்புறுத்தும் வேதனை தயாரித்துள்ளான். நம்பிக்கை கொண்டோரே, உங்களிடம் கூட்டுப்படையினர் வந்தபோது அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்கொடையை எண்ணி பாருங்கள். அவர்கள் எதிராக காற்றையும் நீங்கள் காணாத படையினரையும் அனுப்பினோம். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவனாக இருக்கின்றான். அவர்கள் உங்கள் மேற்புறத்திலிருந்தும் உங்கள் கீழ்ப்புறத்திலும் வந்தபோது பார்வைகள் நிலைக்குத்தி இதயங்கள் தொண்டை குழிகளை அடைந்த அடைந்தது. அல்லாஹை பற்றி நீங்கள் பலவிதமான எண்ணங்களை கொண்ட போது அங்கு அங்குதான் நம்பிக்கை கொண்டு சோதிக்கப்பட்டனர். அவர்கள் கடுமையாக ஆட்டுவிக்கப்பட்டார்கள். அல்லாஹுக்கும் அவனது தூதரும் ஏமாற்றும் வாக்குறுதியை அளித்தனர் என்று நயவஞ்சகர்களும் உள்ளங்களில் நோய் உள்ளோரும் கூறிய போதும் சோதிக்கப்பட்டனர்.
யஸ்ரிப் மதினா மதினாவாசிகளே, உங்களால் எதிர்த்து நிற்க முடியாது, எனவே திரும்பிச் செல்லுங்கள் என்று அவர்களில் ஒரு சாரார் கூறிய போதும் சோதிக்கப்பட்டனர். பாதுகாப்பானவையாக இருந்தும் எங்கள் வீடுகள் பாதுகாப்பற்றையாக பாதுகாப்பு பற்றவையாக உள்ளன என்று கூறி நபியிடம் உங்கள் அவர்களில் ஒரு பிரிவினர் அனுமதி கோரினார்கள். அவர்கள் விரண்டோடுவதை தவிர வேறு எதையும் விரும்பவில்லை. அவர்களுக்கு எதிராக அதன் பல பாக பாகங்களிலிருந்தும் படையெடு படையெடுக்கப்பட்டு பின்னர் குழப்பம் விளைவிக்குமாறு அவர்களால் அவர்களிடம் கேட் கேட்கப்பட்டிருந்தால் அதை செய்திருப்பார்கள். சிறிதளவே தவிர இதில் தாமதிக்க மாட்டார்கள். புறங்காட்டி ஓடுவதில்லை என்று முன்னர் அல்லாஹ்விடம் உறுதிமொழி எடுத்தனர். அல்லாஹ்விடம் எடுத்த உறுதிமொழி விசாரிக்கப்படுவதாக இருக்கின்றது. நீங்கள் விரண்டு ஓடினால் விரண்டோடுவது மரணத்தையோ கொல்லப்படுவதையோ தடுக்காது. அப்போது குறைவாகவே நீங்கள் சுகவாழ்வு சுகவாழ்வு அளிக்கப்படுவீர்கள் என்று கூறுவீராக. அல்லாஹ் உங்களுக்கு தீங்கை நாடினால் அவனிடமிருந்து உங்களை காப்பவன் யார்? அல்லது உங்களுக்கு அருளை நாடினால் அதை தடுப்பவன் யார் என்று கேட்பீராக. அல்லாஹ்வன்றி பொறுப்பாளனையோ உதவியாளனையோ அவர்கள் காண மாட்டார்கள். உங்களில் தடை செய்வோரையும் எங்களிடம் வந்து விடுங்கள் என்று தமது சகோதரர்களுக்கு கூறியோரையும் அல்லாஹ் அறிவான். அவர்கள் குறைவாகவே தவிர போர்க்களத்திற்கு வரமாட்டார்கள். உங்களுக்கு எதிராக அவர்கள் கஞ்சத்தனம் செய்கின்றனர். அச்சம் வரும்போது மரண பயத்தினால் மூர்ச்சை அடைந்தவரைப் போல் கண்கள் கழல அவர்கள் உம்மை பார்ப்பதை நீர் காண்பீர். பயம் தெளிந்ததும் போரில் கிடைத்த பொருட்களில் பேராசை கொண்டு கூர்மையான நாவுகளால் உங்களை துன்புறுத்துகின்றனர். அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. அவர்கள் செயல்களை அல்லாஹ் அழித்து விட்டான். இது அல்லாஹுக்கு எளிதானதாகவே இருக்கின்றது. கூட்டுப்படையினர் இன்னும் செல்லவில்லை என்று நினைக்கின்றனர். கூட்டுப்படையினர் வந்துவிட்டால் கிராமப்புறத்துடன் கிராமப்புறத்தாருடன் இருந்து கொண்டு உங்களை பற்றிய செய்திகளை விசாரித்து கொண்டிருக்கவே விரும்புவார்கள். உங்களிடம் உங்களுடன் அவர்கள் இருந்திருந்தாலும் குறைவாகவே தவிர போரிருக்க போரி போரிட்டிருக்க மாட்டார்கள். அல்லாஹையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹை அதிகம் நினைக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. நம்பிக்கை கொண்டோர் கூட்டுப்படையினர் கண்டபோது, இதுவே அல்லாஹும் அவனது தூதரும் நமக்கு வாக்களித்தது, அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் உண்மையே உண்மையே சொன்னார்கள் என்று கூறினர். நம்பிக்கையும் கட்டுப்படுதலையும் தவிர வேறு எதையும் அவர்களுக்கு இது அதிகமாக்கவில்லை. அல்லாஹ்விடம் எதை பற்றி உறுதிமொழி எடுத்தார்களோ அதை உண்மைப்படுத்தி படுத்தியோரும் நம்பிக்கை கொண்டோரில் உள்ளனர். நம்ம தமது இலட்சியத்தை அடைந்தவரும் அவர்கள் உள்ளனர். அதை எதிர்பார்த்து கொண்டிருப்பவரும் அவர்கள் உள்ளனர். அவர்கள் சிறிதளவும் வாக்கை மாற அவர்கள் சிறிதளவும் வாக்கை மாற்றவில்லை. உண்மையாளர்களுக்கு அவர்களது உண்மையின் காரணமாக அல்லாஹ் பரிசளிப்பான்.
நாடினால் நயவஞ்சகர்களை தண்டிப்பான் அல்லது அவர்களை மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கின்றான். தன்னை மறுப்போரை எந்த நன்மையும் அடையாமல் அவர்களது கோபத்துடனேயே அல்லாஹ் அவர்களை திருப்பி அனுப்பினான். நம்பிக்கை கொண்டோருக்காக போரிட அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் வலிமை மிக்கவனாகவும் மகத்துவ மிக்கவன் மகத்துவ அல்லாஹ் வலிமை மிக்கவனாகவும் மிகைத்தவனாகவும் இருக்கின்றான். பெரிய பெரிய வார்த்தைகளாக இருக்கிறதுனால வாயில சுத்தமாக நுழைய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் மிர் ரசூலிஹி வகாலு சமிஹ்னா வஅத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா அமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத்த லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறை இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோர் மீது நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் நம் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக நீ எங்களுக்கு உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர்.
இந்த இதில் குரான் அந்த அரபியில் ஓதும்போது தமிழை பார்த்துட்டு தப்பாக ஓதுறீங்க அப்படின்னு, உச்சரிப்பு சரியாக ஓதுங்க. உச்சரிப்பு சரியாக ஓதுறதுக்கு நான் உட்காந்து அஜரத்தில் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா இது பண்ணி அதுக்கப்புறம் அதை கற்றுக்கணும். சரியா? ஓகேவா? அது வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லது. ஆனால் நாங்கள் நானாக தன்னிச்சையாக இதெல்லாம் வந்து தமிழில் நானாக கற்றுக்கிட்டது. நான் மட்டும் கிடையாது, பல மொழிகளில் வந்து உச்சரிப்புகள் வந்து அவங்க மொழியெல்லாம் கேட்டிங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். குறை சொல்லலை, அது அப்படித்தான். அதனால் அதையே இறைவன் மன்னிக்கக்கூடியவனாக தான் இருக்கிறான். சரியா? அதனால் தவறுகளை வந்து சுட்டி காட்டுறதுல சிறப்பு தான் இருக்குது. ஆனால் அது என்ன என்னன்னா, எல்லாரும் இது வந்து எப்போதுமே எல்லாரும் ஒதுக்கிட்டு இல்லை, யாரும் வந்து இதெல்லாம் லைவில் போட்டுக்கிட்டுலாம் அதிகமாக இல்லை, இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தவன். சரியா? பொய் சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருந்துக்கிட்டு இருக்காங்க. பொய் பித்தலாட்டமும் நான் மார்க்கத்தை வச்சு செஞ்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க மக்கள்கிட்டேருந்து. சரியா? அதனால் நம்ம வந்து என்னென்னா, நம்ம அப்படி இல்லை. நம்ம டெய்லி இது ஓதுறோம்னா அவங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம், அவங்க ஓதிக்குவாங்க. நான் சொல்லி கொடுத்து அவங்க கற்றுக்கல, நான் ஓதுறேன், இதை அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஞாபகம் வந்து அவங்க ஓதிக்குவாங்க. அதுதானே தவிர குறைகளை கண்டுபிடிக்கலாம், அது நுணுக்கமாக ரொம்பவும் அதை வந்து கண்டுபிடிக்கக்கூடாது. நான் வந்து ரொம்ப தப்பாக ஓதலையே. சரியா? அதனால் இன்ஷால்லா தவறுகளை சுட்டி காட்டுங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் லெஜெண்டு, நான் வந்து இது, நான் லெஜெண்டு, நீங்கள் இது அப்படிலாம் கிடையாது. நல்லது தேவி, தீமையை தடுங்க. சரியா? ஓதுங்க, குரானை எடுங்க, மஞ்சள் பச்சை துணியிலேருந்து குரானை எடுத்துட்டு ஓ ஓதுங்க. ஒழு செஞ்சுட்டு தான் குரானை தொடணும்னு எங்கேயுமே சொல்லப்படலை. ஓதுங்க. அது ஒரு புத்தகம், மக்களுக்காக கொடுக்கப்பட்ட வாழ்நெறி, வானது நெறிமுறைக்கான வாழ்க்கை நெறிமுறைக்கான புத்தகம். மனிதன் எப்படி வாழ அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து அவன் வந்து நம்மளுக்கு சொல்லி காட்டியிருக்கான். அங்கே வந்து கதையோ மாமா மச்சான் கதையோ எந்த ஒரு விஷயமும் அங்கே வந்து அவன் சொல்லி காட்டல. பல ஆச்சரியங்களை கொண்டு உள்ளடக்கிய அந்த குரானை, பல வேதங்களை தொகுத்து எடுத்து வச்சு அந்த குரானை கொடுத்துருக்கான். அந்த குரானை ஃபஸ்ட்டு தெளிவாக படிங்க. குரானை கொண்டும் தவறாக செய் சித்தரிக்கப்பட முடியும். சார், நிறைய சோதனைகளும் அதில் இருக்குது. நீங்கள் எப்படிலாம் வந்து உங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்திக்க முடியும். சரியா? இறைவனுங்கிறவன் சூழ்ச்சிக்காரன். அதனால் நிதானமாக குரானை வந்து படிங்க, தெரிஞ்சிக்கிங்க, புரிஞ்சிக்கிங்க. அந்த குரானை வச்சு தான் மக்களை ஏமாற்றி காசு சம்பாதிச்சுட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். புரியுதா? அதனால் பார்த்துக்குங்க.
தெரிஞ்சுக்கங்க, அறிஞ்சிக்கங்க. ஓதுறவங்கள்ட்ட போய்கிட்டு இந்த தொழு பள்ளிவாசல் தொழு வர்றவங்ககிட்ட போய் நின்றுக்கிட்டு அஞ்சு வேளை தொழுவாங்கன்னு சொல்கிறதும், ஓதுறவங்ககிட்ட போய் நின்றுக்கிட்டு தொழு ஓதுங்க கரெக்டாக ஓதுங்கன்னு சொல்கிறதும் இதெல்லாம் வந்து வேணாம். இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. அவங்க ஓதிடுவாங்க. சரியா? ஓதாமல் இருக்கிறாங்க, தொழுவாமல் இருக்காங்க, அது எவனாக இருந்தாலும் சரி அவங்ககிட்ட போய் மார்க்கத்தை ஏற்றி வைப்போம், அப்படி செய்யுங்க, அது சிறந்தது. அதை விட்டுட்டு தொழு வர்றவங்ககிட்டையும் ஓதுறவங்ககிட்டையும் என்ன அவன் எல்லாமே செய்கிறான், அவங்ககிட்டயே போய்கிட்டு நின்றுக்கிட்டு அவனை போட்டு கழுகிற க கழுத்தறுக்கிற மாதிரி அவங்ககிட்ட உட்காந்துக்கிட்டு இப்போ அவன் ஓதுறவனையும் தொழுவனையும் வராத அளவுக்கு பள்ளிக்கு வராத அளவுக்கு செய்கிற விஷயம்லாம் செய்யாதீங்க. சரியா? அவன் ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு வேளை தொழு வந்துடுவான். தொழு வர்றவன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பயணங்கிற பேரில் அவனை உட்கார வச்சுக்கிட்டு படாதப்படுத்துறீங்க. அவனுக்கு இருக்கிற சூழ்நிலையும் அவனுக்கு இருக்கிற கஷ்டத்துலேயும் அவனுக்கு டைம் இல்லை, அவன் வேலைக்கு போகணும், இதெல்லாம் பார்க்காம உட்கார வச்சுக்கிட்டு பிளேடை போட்டு பிளேடை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த அதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு, அதெல்லாம் தேவையில்லை. சரியா? மாறு ஏற்றி வைக்கிறது எங்கே தெரியுமா ஏற்றி வைக்கணும்? யார் வராமல் இருக்காங்க, எவன் குடிகாரனாக இருக்கான், எந்த பிரச்சனைகள் இருக்குது, அங்கே போய் மார்க்கத்தை அழகான முறையில் எத்தி வைங்க, அதுதான் சிறப்பு. அங்கே போகிறதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு பணக்காரனை பார்த்து சொல்கிறது கிடையாது. எவனாச்சும் ஒரு இழிச்சவன் கிடச்சா அவன்கிட்ட மார்க்கம் சொல்லி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சரியா? ம் மார்க்கம் சொல்லணுன்னா அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது. வர்றவனையும் தொழு வர்றவனையும் ஓதுறவனையும் கெடுக்கக்கூடாது. ம் அதனால் பார்த்துக்கோங்க. சரியா? இது ரொம்ப நாள் சொல்லுன்னு கடுப்பாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒருத்தர் வந்து நம்மளை வந்து குத்தம் சொன்னார். குத்தம் சொன்னதுக்கு நான் கவலைப்படலை, ஆனால் ஓதுறவங்கிட்ட வந்து குத்தம் சொல்கிறா பாரு, அது மாரி செய்யாதீங்க. செய்கிறவன் அப்புறம் செய்யாமல் போயிடுவான். சரியா? நீங்கள் என்னன்னா சைத்தான் மாதிரி வேலை கட்டுறீங்க. சைத்தான் மாதிரி வேலை பார்க்காம, சரியா, நம்ம என்ன பண்ணணும், எவன் ஓத வராமல் இருக்கானோ அவனுக்கு, எவன் தொழு வராமல் இருக்கானோ அவனுக்கு, எந்த குடும்பத்தில் எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையுமே அப்படின்ட்டு ஒரு இப்போ கூட ஒரு வைரல் ஒன்று பண்ணி விட்ருக்கானுவோ, அந்தமாரி இடத்துக்கு போய் இதுமாரி செய்யக்கூடாதும்மா, இதெல்லாம் தப்புமான்னு அங்கேமே சொல்லணும். அதுதான் சிறந்தது ஒரு மனிதனுக்கு அழகு. அதெல்லாம் விட்டுட்டு வர்றவனை போட்டுக்கிட்டு கெடுத்து அவனை வர்றவனை ஆக்கிறதெல்லாம் வந்து சிறந்தது கிடையாது, அது நல்லதும் கிடையாது. சரியா? நானே பல முறையில் வந்து பள்ளிக்கு தொழுவு போகலாம் பார்த்தா உட்காந்துக்கிட்டாங்க, உட்காந்துக்கிட்டு அரு அரு இருக்கிறது. நம்ம ஏன்டா போகணும், நம்ம இங்கேயே தொழுதுருவோம்னு நான் தொழுதுருவோம். இது உண்மை. உங்க நீங்கள் வந்தாவே வீடை பூட்டிடுவாங்க நிறைய பேர். சில பேர் உள்ளே இருந்துக்கிட்டு இல்லைன்னு சொல்ல சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. உங்கள் கடமையை முடிச்சுக்கிறதுக்கு அடுத்தவனுடைய வாழ்க்கையை கெடுக்காதீங்க. சரியா? ம் அதை எல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டான். ஏற்றுக்கிறவன் ஏற்றுக்க அவனை பொறுத்தது, என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். சரியா? இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி இல்லாமல் நன்மையவுங்க, தீமையை தடுங்க. சரியா? எல்லாருமே அந்த உயர்தரமான சொர்க்கம் சொர்க்கத்தை நோக்கி தான் நம்ம இது பண்ணுறோம். அதனால் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ், நாளை பார்ப்போம்.